இன்சொல் அமுது வழங்குபவர் இரா செல்வகணபதி அவர்கள்.
கலிங்க தேசம் என்று ஒரு அழகான நாடு இந்திய திருநாட்டிலே உண்டு. அந்த நாட்டை கயவாகு என்ற பெயர் படைத்த மாமன்னன் ஒருவன் ஆண்டு கொண்டிருந்த காலம். அவனுக்கு அறிவு வடிவானவனாக விளங்குகிற தன்மை படைத்த மிகச்சிறந்த அறிவுரைகள் சொல்லுகிற மதியமைச்சன் ஒருவன் இருந்தான். மதியூகி என்று எல்லாரும் அவனை போற்றி பாராட்டி மகிழ்ந்திருந்தார்கள். மிகச்சிறந்தவனாக விளங்குகிறவனாகிய இந்த மதியூகி என்கிற பெயர் படைத்தவன் அறிவிலும் மேலாக இறைமையை நம்புகிற மனப்பக்குவம் உடையவனாக இருந்தான். எது நடந்தாலும் அது நன்றாகவே நடந்திருக்கிறது, எது நடக்கப் போவதாக இருந்தாலும் அதுவும் இனி நன்றாகவே நடக்கும் என்கிற மனோபாவம் கொண்டவனாக இருந்தான். எப்பொழுது பார்த்தாலும் யாரைக் கண்டாலும் எல்லாம் நன்மைக்கே என்று அடிக்கடி சொல்லுகிற தன்மை படைத்தவன் இந்த மதியூகி என்கிற பெயர் படைத்தவனாகிய மதியமைச்சன். ஒரு நாள் மன்னன் தன்னுடைய அந்தப்புறத்தில் உட்கார்ந்து கொண்டு ஒரு அன்னாசி பழத்தை கூர்மையான கத்தியால் வெட்டி கொண்டிருந்தானாம். சட்டென்று கத்தி நழுவி அவனுடைய விரல் நுனியில் பட விரல் நுனியிலிருந்து இரத்தம் பீறிட்டு அடிக்க அதற்கு ஒரு கட்டு போட்டுக்கொண்டு அவன் வெளியிலே வந்தான். அவனை பார்த்துவிட்டு கையில் என்ன காயம் பிரபு என்று இந்த அமைச்சன் கேட்ட நேரத்தில், நான் பழம் நறுக்கினேன், அந்த நேரத்தில் கத்தி கையிலே பாய்ந்து விட்டது, அதுதான் என்று சொன்னதும் உடனே அப்பொழுதும் எல்லாம் நன்மைக்கே என்று இந்த அமைச்சன் சொல்லத் தொடங்கினானாம். அது என்ன, எல்லாவற்றையும் பார்க்கிற நேரத்திலெல்லாம் எல்லாம் நன்மைக்கே எல்லாம் நன்மைக்கே என்கிறாயே, என் கைவிரலை நான் நறுக்கிக் கொண்டதில் என்ன நன்மை இருக்கிறது என்று சொன்னதும், இல்லை மகாராஜா, அதுவும் நன்மைக்காகத்தான் இறைவன் செய்திருப்பான் என்று சொல்ல கோபம் கொண்டவனாகிய மன்னன் எல்லாம் நன்மைக்கே என்று சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லுகிறான், கை வெட்டி கொண்டதிலே என்ன நன்மை இருக்க முடியும் என்று கோபித்து அவனை அப்புறப்படுத்தச் சொன்னான். அவன் வெளியே அனுப்பப்பட்டானாம். முடிந்தது. அதற்கு பிறகு மன்னன் ஒரு நாள் தன்னுடைய சேனையோடு புறப்பட்டு வேட்டைக்குச் செல்கிறான். காட்டிலே இருக்கிற வேடர்களெல்லாம் சேர்ந்து மன்னனை சூழ்ந்து கொண்டு பிடித்து கொண்டு போய் தங்களுடைய இடத்திலே வைத்து தங்களால் வழிபடப்படுவதாக இருக்கிற காட்டு தெய்வத்திற்கு இந்த மாமன்னனை பலியிட வேண்டும் என்று தீர்மானித்து அந்த இடத்திலே கொண்டு போய் மன்னனை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். எல்லா விதமான பூசைகளும் முடித்துவிட்டு இனி அவனை பலியிடுவதென்று பலிபீடத்தின் கண்ணே மன்னனை தலையை வைத்து பெரிய வாளோடு கொலைகாரர்கள் வந்து நிற்கிற நேரத்தில் அந்த காட்டு மன்னன் இவன் கை விரலிலே இருப்பதாகிய கட்டை பார்த்துவிட்டு என்ன என்று கேட்டான். கத்தி வெட்டிவிட்டது என்று சொன்னானாம். உடனே பக்கத்திலிருந்த மதிய அமைச்சர்கள், அங்கஹீனனாக இருக்கிற ஒருவனை நாம் தெய்வத்திற்கு பலியிடக்கூடாது என்று அவனை அவிழ்த்துவிடு, நாட்டுக்கு போகட்டும் என்று சொன்னார்களாம். அவன் அங்கிருந்து தப்பித்து மறுபடியும் நாட்டுக்கு வந்து சேர்ந்தான். வந்தவுடன் அமைச்சனை அழைத்து கேட்டான், என்னப்பா என்று. மகாராஜா, நீங்கள் என் மீது கோபமாக இருந்தீர்கள், பார்த்தீர்களா? கை விரலில் நீங்கள் கத்தியால் வெட்டி கொண்டது நன்மைக்குத்தான் என்று சொன்னேன். நீங்கள் அப்பொழுது நம்ப மறுத்து என் மீது கோபம் கொண்டீர்கள். இப்போது பாருங்கள், இறைவனுடைய செயல் எதுவாக இருந்தாலும் அது ஒரு நன்மையை நோக்கியதாகத்தான் அமையுமே தவிர தீமையை நோக்கியதாக அமையாது. எனவே எது நடந்தாலும் அது வாழ்க்கையின் நன்மையை நோக்கிய இறைவனுடைய அழைப்பு என்று கருதுகிற கருத்து உங்கள் நெஞ்சத்தடத்திற்கு வந்துவிடுமானால் கட்டாயமாக இறைவனுடைய துணை உங்களுக்கு இருக்கும் என்று அவன் சொன்னான் என்று அந்த அழகான கதை நமக்கு முடிகிறது. எனவே ஒன்று தெரிகிறது, எது நடந்தாலும் வாழ்க்கை போக்கில் அது இறைவனுடைய திருவுள்ளப்படி நடைபெறுகிறது என்கிற மன அமைதி நமக்கு வந்துவிடுமானால் வாழ்க்கையில் என்றைக்கும் எல்லாம் இனிமையாகவே நமக்கு நடந்தேறும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் இரா செல்வகணபதி அவர்கள்.